நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே.
Good morning silver and gold members. So first disclaimer என்னன்னு பார்த்துடலாம். நம்ம இங்கே பார்க்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ இதை டேரெக்டாக நீங்கள் பை செல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை நீங்கள் கேட்டுட்டு பை செல் அப்படிங்கிறத வந்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸுக்குன்னு செப்பரேட்டாக எந்த விதமான வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப் கிடையாது. ஸோ இந்த சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா தமிழ் ஸ்டாக் சேனல் ஒரு ட்ரஸ்டட் சேனல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சப்போர்ட் பண்ணுற பீப்புள்ஸ்க்காக நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம். ஓகேங்களா? அதனால் செப்பரேட் குரூப் கிடையாது. உங்களோட டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்தது வீடியோ வரும்போது அந்த டவுட் வந்து நான் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Okay. So first of all இப்போ நிஃப்டி என்ன மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிஃப்டி அப்படிங்கிறது ஓவரால் ட்ரெண்ட் வந்து பேரிஸ்லாம் வந்து டவுட்டே கிடையாது. ஸோ லோயர் லோயர் லோ ஃபார்மேஷன் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் நிஃப்டியோட ட்ரெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த பேரிஷ் ட்ரெண்டுக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆர்டர் பிளாக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸ்ட்ரீம் பிளேஸில் இருக்கக்கூடிய ஹை விக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு huge number of order blocks தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா டே சார்ட்டில் வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டு இந்த இடத்துல லோ கீழே பாடி க்ளோஸ் ஆகலை டே சார்ட்டில். அதனால் டே சார்ட் படி இந்த இடத்துல ஆர்டர் பிளாக் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஒரு செல்லிங் ஆர்டர் சொல்லக்கூடிய பிஎஸ்எல் பை செல் லிக்விடிட்டி அப்படிங்கிறது மேலே இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ மார்க்கெட் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ லாஸ்ட்டு ஒரு செஷன் ஃபைவ் டே நீங்கள் one two three four five இந்த ஃபைவ் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் த்ரீ டேஸ் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஒரு லாங் கன்சால்டேஷன் மட்டும் தான் இருக்குது. பேஸு பேஸ் ஆனால் ஒரு பேஸ். ஓகேங்களா? அப்போ இந்த கேப் அப் கேப் டவுன் நடக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வெறும் பேஸ் மட்டுமே ஃபார்ம் ஆகிட்டே போய்கிட்டு இருக்குது. இதனால தான் உங்களுக்கு பெருசாக ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிருக்காது லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸில். ஓகேங்களா? அப்போது இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எங்கே ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இன்றைக்கான மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணு கிட்டத்தட்ட நம்மளுடைய நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸோட நியரஸ்ட்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸ் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு கிடையாது. நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது முந்நூற்றி இருபத்தி எட்டு. ஓகேவா? ஸோ அப்போ அந்த முந்நூற்றி இருபத்தெட்டுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் அரௌண்டில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேர்டு தான், ஒரு மார்க்கெட் ப்ளஸில் மைனஸில் ஓப்பன் ஆச்சுன்னா அது கேப் அப் கேப் டவுன் சொல்லக்கூடாது. ப்ரீவியஸோட ஹைக்கு மேலேயும் ப்ரீவியஸோட லோ கீழேயும் ஓப்பன் ஆனால் தான் கேப் அப் கேப் டவுன். அப்போ அது வரைக்கும் நம்மளுக்கு ஓப்பனுங்கிறது ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பன் தான். ஓகேவா? அப்போ இந்த ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படிங்கிறத எது முடிவு பண்ணோம், நம்மளுடைய ஸ்னைப்பர் லெவல்ஸ் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். ஸோ அப்போ இன்றைக்கி மார்க்கெட்டோட அட் மணி அப்படிங்கிறது இருபத்தி மூணு முந்நூறுங்க. இந்த இருபத்தி மூணு முந்நூறு அட் மணி எடுத்தனால இருபத்தி மூணு நானூறு இருபத்தி மூணு இரநூறு ஓடிஎம்மில் இருக்கக்கூடிய க்ளோசிங் ப்ரைஸை நம்ம எடுத்துருக்கோம் காலுக்கும் புட்டுக்கும். ஸோ ஃபிஃப்டி செவன் ரவுண்டாக. ஓகேவா? ஸோ அப்போ ஒன்றையான மார்க்கெட் அப்படிங்கிறது கீழே போகணும், ஏன்னா நெகட்டிவ்ல இருக்குல்ல கிஃப்ட் நிஃப்டி, கீழே போகணும் அப்படின்னா first twenty three thousand three ஹண்ட்ரடோட கால் செல்லர்ஸ் டாமினேட் பண்ணணும் கால் ஆப்ஷனை, அதாவது ஐம்பத்தி ஏழுக்கு கீழே கொண்டு போகணும். அப்படி போகும்போது புட்டு அப்படிங்கிறது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா க்ளோஸுக்கும் ஹைக்கும் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட் இருக்குது. அப்போ புட்டோட ப்ராபபிலிட்டி என்னவாக இருக்க போகுது அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்க போகுது. ஓகேவா? இல்லை எனக்கு மார்க்கெட் வந்து இருபத்தி மூணு முந்நூறோட புட்டு ஐம்பத்தி ஏழு கீழே போக போகுது. அப்போ என்ன பண்ணலாம், call fifty six to one sixty போகிறதுக்கான வாய்ப்பாக மார்க்கெட்டில் கொடுக்க போகுது. ஓகேங்களா? தான் லாஜிக்கல். இன்றைக்கி இது டிபெண்ட் பண்ணி எனக்கு இன்ட்ராடே ட்ரேடிங் ஆப்ஷன் கிடைக்க போகுது ஸ்னைப்பரில். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இடத்துல எடுத்து பார்க்குறோம். ஸோ அப்போது மார்க்கெட் இப்படி வரும்போது இது பிரேக் அவுட் சஸ்டைன் பிலோ போனால் மட்டும்தான் இது மேலே. இவன் இப்படி கீழே வரும்போது இங்கேருந்து இப்படி புல் பேக் கொடுத்தா ஏபிசி பேட்டர்ல மார்க்கெட் ரிவர்ஸில் ஆயிரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த இடத்துல எடுத்தோடனே ட்ரேடிங் இல்லாமல் பிரேக் அவுட் சஸ்டைன் பிலோ இருக்கானுங்கிறத பார்க்கணும். இப்படி பிரேக் அவுட் பண்ணிட்டு அடுத்து இப்படி பிரேக் அவுட் பண்ணி இப்படி வந்துட்டாங்கன்னா ஏபிசி போட்டு மார்க்கெட் மேலே போயிடுவான். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கு அக்யூரேசி இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும். அதே போல் காம்போவாக பார்க்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா இப்போ மார்க்கெட் இன்றைக்கி வந்து கேப் டவுன் ஆகுதுன்னா புட்டு இப்படி போய்கிட்டு இருப்போம். அப்போ புட்டு போச்சு என்ன ஆகும், கால் கீழே வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே இப்படி வந்து புட்டு நான் இங்கே மேலே போகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன், இங்கேருந்து இப்படி ரிவர்ஸில் ஆயிடலாம். ஓகேவா? இப்படி போய்கிட்டு இருக்க மார்க்கெட்டு இப்படி ரிவர்ஸில் ஆகும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், கால் மேலே போய்ட்டு ரிவர்ஸில் ஆகிடும். அப்போ இது மாதிரி ரெண்டு ஸ்னைப்பர் லெவல்ஸும் எப்படி மீட் ஆகுதுங்கிறத வாட்ச் பண்ணி பாருங்கள் லைவ் மார்க்கெட்டில். ஓகேவா? நான் மேக்ஸிமம் அந்த profit booking, both are profit booking இருக்கும், ரெண்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அப்போ இது மாதிரி வரும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத திங்க் அபவுட் it. சரிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட எர்த்து லெவலு, எர்த் லெவல் என்ன அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு. ஸோ ப்ரீ ஓப்பனோட ப்ளஸ் மைனஸ் பண்ணி ஸ்பாட்டை ரெண்டு கோடு ட்ரா பண்ணிக்கோங்க. இதுக்கு பிட்வீனில் இருக்கிற வரைக்கும் கால் கிடச்சா கால், புட்டு கிடச்சா புட்டு. இது break out above break out below போச்சுன்னா மார்க்கெட் மூமெண்டம் ஆயிரும். அப்போ இதுக்கு காம்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸோட கேண்டிலோட க்ளோஸ் எந்த ரவுண்ட் ஃபிகர் நியரஸ்ட்டில் இருக்கோ அதோட கால் ஆப்ஷனையும் புட் ஆப்ஷனையும் எடுத்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸோட காலோட ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் புட்டோட O H L C open high low close எவ்வளோ வருது, மினிமம் ரெண்டு வரணும். அதுபோல் புட்டோட ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் காலோட ஓஹெச்எல்சி மினிமம் டூ வரணும். அப்படி வந்துச்சுன்னா ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸ்வாப் பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கலாம், நம்ம இப்போ இந்த இடத்துல வருதுங்க, இது வந்து எனக்கு என்ன பண்ண சப்போர்ட் எடுக்கிற போது கால் அப்படிங்கிறவன் லோ பிரேக் அவுட் பிலோ இருக்கணும், புட்டுங்க சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னா இப்படி ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். கிளியருங்களா? இல்லை இது பிரேக் அவுட் பிலோ இருக்கான் அப்படின்னு என்ன பண்ணலாம் உங்களுக்கு? ஸோ அதுக்கு மாதிரி நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி பில்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே நம்ம மார்னிங் கொடுத்த ப்ரீ சார்ட் அனலைசஸ். இந்த ப்ரீ சார்ட் அனலைசிஸ் எப்படி ப்ரோ பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் தமிழ் ஸ்டாக் சேனல் வந்து சப்போர்ட் பண்ணணும், சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ் மூலியமாக. ஓகேங்களா? நானே சொல்லிட்டேன் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல்னு. ஸோ அப்படி எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ப்ரீ சார்ட் அனலைசிஸ்ங்கிறது நான் morning seven to eight O கிளாக்கில் கொடுத்துருவேன். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த சினாரியோவில் வந்து இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தோம், அது எப்படி நடந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு சீக்ரெட்டுங்க.
ஆக்சுவலாக மார்க்கெட் வந்து ஒவ்வொருத்தவங்களும் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர், அப்புறம் லேகிங் இண்டிகேட்ரு, இண்டிகேட்டர் லேகிங்கு, இப்போ நோ லேகிங் இண்டிகேட்டர் ஒரு இண்டிகேட்ரு, இப்படிலாம் பல என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, கோர்ஸை செல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எதுவும் வேண்டாம். என்ன பண்ணலாம், ஒரு ஆப்ஷனில் ரியல் சினாரியோ என்ன நடக்கு, யார் எங்கே ஸ்ட்ராங் ஆகுறாங்க, யாரை வீக் ஆகுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் நம்ம போதுமான சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ ஸ்ட்ராங் அப்படிங்கிற வேர்டு எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ப்ரீமியம் அப்படிங்கிறது ப்ரீவியஸோட ஓடிஎம் செல்லர்ஸோட ப்ரைஸஸ்க்கு கீழே போகுதோ அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போ ஆப்போசிட் உள்ளவங்க என்ன பண்ணணும், பை அப்படிங்கிற ஆப்ஷன் எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கான market twenty three three hundred அப்படின்னு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த டுவெண்ட்டி த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற call option strike price fifty seven இருக்கக்கூடிய ரவுண்டாக சொல்கிறேன். இந்த ஒரு லெவலுக்கு கீழே போகும்போது புட்டு இருபத்தி மூணு இரநூறு ஐம்பத்தி ஏழுக்கு மேலே போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக புட் செல்லர்ஸ் எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பை அப்படிங்கிற ஆப்ஷன் எடுத்திருப்பாங்க. இதுவே இருபத்தி மூணு முந்நூறு புட்டு ஐம்பத்தேழு பிலோ போகும்போது கால் ஐம்பத்தாறுக்கு மேலே இருந்தாங்கன்னா கால் செல்லர்ஸ் பை அப்படிங்கிற ஆப்ஷன் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்க்கணும். என்றைக்குமே நான் சொன்ன வேர்டு தான், எப்போல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்னைப்பர் தியரியோட பாயிண்ட் மீட் ஆகுதோ அன்றைக்கெல்லாம் மார்க்கெட் மூமெண்டமாக இருக்கும், டவுட்டே வேண்டாம். ஒருவேளை இந்த காம்பினேஷன் ரெண்டுமே நடக்கலை மார்க்கெட்டில் அப்படின்னா சண்டை யார் யாருக்குள்ளே போயிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி மூணு முந்நூறோட கால் செல்லர்ஸ்க்கும் புட் செல்லர்ஸ்க்கும் ஃபைட் நடக்கும். அதுவுமே நம்ம சொல்லியிருந்தோம், கரெக்டுங்களா? அந்த வீடியோவில் பார்த்துட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல். ஆனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க ஒன்றுமே புரிய போகிறதில்ல. எத்தனை வருஷம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலுமே சரி ஏதோ நேரம் போகிறது இரு இருபது நிமிஷம் பேசுகிறாங்க அப்படிங்கிற நினப்பு தான் இருக்கும், நீங்கள் லேர்ன் பண்ணவே முடியாது. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக க்ரூட் ட்ரேட் பண்ணால் லாஸ்ட் நான் உங்களுக்கு என்ன காட்டுறேன். ஸோ இப்போ இன்றைக்கான லெவல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா காலும் புட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ என்ன லாஜிக்கல் ப்ரூஃப் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி மூணு முந்நூறு கால், ஏன்னா மார்க்கெட் கேப் டவுன் நடந்ததில்ல மார்னிங்கில், அதாவது ஒரு மைனஸில் ஓப்பன் ஆனது. அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அப்போ ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு கீழே காலோட ப்ரீமியம் போச்சு அப்படின்னா புட்டு ஓடிஎம் இந்த ப்ரீவியஸோட செல் பாயிண்ட் ஐம்பத்தி ஏழுக்கு மேலே இருந்தால் என்ன பண்ணலாம், பை பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் மார்க்கெட் கால் கேப் டவுன் கொடுத்தும் புட்டால் என்ன பண்ண முடியல, ப்ரீவியஸோட க்ளோஸுக்கு அபோவ் போக முடியல. ஸோ இங்கேவே தெரிஞ்சிருச்சு புட் செல்லர்ஸும் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, கரெக்டுங்களா? அப்போ ரெண்டு செல்லருமே ஸ்ட்ராங்காக இருந்தால் மேக்ஸிமம் மார்க்கெட் சைட்வேஸ் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆனால் எப்போ வாய்ப்பு அது கொடுக்கும் அப்படின்னா நம்மளுடைய இம்பேக்டாக இருக்கக்கூடிய ஸ்னைப்பர் தியரி பாயிண்டே ரீச் ஆகாமல் என்ன தெரிஞ்சு சினாரியோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அப்படி இருந்துச்சுன்னா தான் சைட்வேஸ் போக வாய்ப்பு இருக்கும், இல்லைன்னா ஏபிசி பேட்டர்ன் கொடுத்துரும் மார்க்கெட்டில், கரெக்டுங்களா? சரிங்க, இப்போ என்ன பண்ணியாச்சு, எனக்கு இது இப்படி ஓப்பன் ஆகிருக்கு, ப்ராபபிலிட்டி வந்து கிடைக்கல. அப்போ மார்க்கெட் ரிவர்ஸில் ஆகிறான். அப்படி ரிவர்ஸில் ஆக போகுது அப்படின்னா கால் பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அப்போ கால் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி மூணு முந்நூறில் இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் ஐம்பத்தேழு கிலோ மார்க்கெட் கொண்டு போயிருக்கணும். அப்போது வித்தின் ஃபிஃப்டி மினிட்ஸில் மார்க்கெட் ஒரு ரிவர்சல் கொடுத்தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பாயிண்ட் ரேலியை கொடுத்து முடிச்சிட்டான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ புட்டு வந்து ஐம்பத்தேழு கீழே போயிருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அந்த ஐம்பத்தி ஏழுங்கிறத பிரேக் அவுட் பண்ணியிருக்கான். ஆனால் sustain, the word very very important, அது நடந்துச்சானா நடக்கலை. அப்போ என்ன ப்ரோ ஆகும், இது பிரேக் அவுட் பண்ணும்போது இவன் ப்ரீவியஸோட க்ளோஸ் கூட போகலை, முடிஞ்சு போச்சு. அப்போ திரும்ப கால் செல்லர்ஸ் தான் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ என்ன ஆகும், இவன் மும்மடம் கொடுத்து ரேலி கொடுத்துரும் அப் சைடில். இதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வீடியோலுமே தெளிவாக சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம காலையில் கொடுத்த இந்த வீடியோவில் வந்து அகைன் ஒன் மோர் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி திரும்ப திரும்ப பில் பேக் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கொடுத்துருந்தோமா. ஸோ எக்ஸாக்ட் என்ன நடந்துக்கிட்டு இருக்க மாதிரினா அதுதான் நடந்திருக்கு. ஓகேங்க, ரெண்டாவது ட்ரேடுமே முடிஞ்சு போச்சு. அதாவது ஃபஸ்ட்டு ட்ரேடு வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இதை பிரேக் அவுட் பண்ணும்போது மேலே போகணும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. மேலே போகலை அப்படிங்கிறது தெரிஞ்சாலே இவன் தான் பை பண்ண போகிறாங்கிறது தான் டெசிஷன் பண்ணிட்டான், முடிஞ்சிச்சு. திரும்ப இவ்வளோ தூரம் போயிட்டான்ல, அப்போ புட்டி நம்ம வந்து ஸ்ட்ராங்கானால் மட்டும் தான் ஃபர்தராக காலால் மேலே போக முடியும். அப்போ அங்கே எடுத்து பார்க்கும்போது அவன் என்ன பண்ணுறான், இங்கேருந்து திரும்ப அப்பர் சைடுக்குள்ளே வந்துட்டான், ஏபிசி மாதிரி போட்டு. கரெக்டுங்களா? சரி ப்ரோ, அப்போ திரும்ப எனக்கு இருபத்தி மூணு முந்நூறு புட்டு தான் எனக்கு பர்ஃபார்ம் பண்ண போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றோட க்ளோஸ் ப்ரைஸ் இவன் வந்ததுக்கப்புறம் இருபத்தி மூணு முந்நூறோட கால் அவனோட ஸ்னைப்பர் பாயிண்ட்டை கீழே போகணும், போகவே இல்லை. தெரிஞ்சுக்கிட்டிங்களா? பத்து இருபதுக்கு. ஸோ இந்த இடத்துல பத்து நாற்பது வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் மேலே தான் போய்கிட்டு இருக்கானா. என்ன பண்ணலை, ஒரு அடி நான் நகர மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே பாய போட்டு படுத்துட்டான். இவன் இவ்வளோ மூமெண்டம் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு இவன் என்ன பண்ணல, கீழே போகவே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல. ஸோ பதினோரு மணிக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு, அதாவது நியூவாக ஒரு ஹை பாயிண்ட் வச்சுருக்கான். ப்ரீவியஸாக இருந்தக்கூடிய ஒரு ஹை பாயிண்டோட நியூவாக ஒரு ஹை வச்சுருக்கான். நம்ம ஆல்ரெடி இன்ட்ராடே ஹையில் ஒரு டாபிக் எடுத்தோம் பார்த்தீங்களா? நிறையா பேர் கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே, அது பார்ட் டூ அடுத்து எடுப்போம். ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்க்கும்போது நியூ ஹை வச்சுருக்கான். ஒரு புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறப்ப நியூ ஹை வச்சும் கால் செல்லர் என்ன பண்ணலை, நியூ லோ வைக்க முடியல. ப்ரீவியஸோட லோ பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்களா? என்ன தெரிஞ்சு போச்சு? கால் செல்லர் அப்படிங்கிறவன் மார்க்கெட் விட்டு வெளியே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டுங்களா? அப்போ என்ன ஆகுது, அகெயின் இங்கேருந்து ரிவர்சல் ஆகுது. அப்போது வழக்கம் போல தான், இப்படி வந்தவன் ஏபி போட்டு சி அடித்தாச்சு. கரெக்டுங்களா? முடிஞ்சு போச்சுங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு மேலே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும், எனக்கு திரும்பி வந்து இது உடச்சி கீழே வரணும். அது வரவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் டியூரேஷனுங்க, இது கீழேயே கன்சல்ட் ஆகிட்டு இருந்தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு கிட்ட ஒரு லாங் கன்சால்டேஷன். இந்த ஐம்பத்தேழு கிட்ட கன்சல்டேஷன் என்ன பண்ணுறவன், இந்த ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே செல்லர்ஸோட என்ட்ரி பாயிண்ட்டு சொல்லக்கூடிய க்ளோஸுக்கு மேலே போக முடியல. கரெக்டுங்களா? அப்போ இந்த சினாரியோங்கிறது நம்மளுக்கு ஹிண்ட் கொடுக்குறாங்க. ஓகே, மார்க்கெட் அப்படிங்கிறது இதுக்கு மேலே போக முடியலை, இவன் அதுக்கு கீழே போக விட மாட்டுக்கான். அப்போனா லாஜிக்கல் என்ன அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க பை அப்படிங்கிற ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்ட்ரோலில் தான் மார்க்கெட் அப்படிங்கிறது இருக்குது. தெரியுதுங்களா?
புட்டோட சினாரியோ பார்த்தீங்கன்னா அப்படி இருந்திருக்காது, இப்படி போயிருப்பான். ஆனால் அந்த ஏபிசி பில் பேக்கே கொடுத்துருக்க மாட்டான், தெரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணாச்சு அப்படிங்கிறக்குள்ள அடிச்சுட்டான் மார்க்கெட்டை. ஆக்சுவலாக இந்த ட்ரேடை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே ட்ரேடை அப்படி க்ரூடில் போய் எடுத்தோம் நம்மளோட லாஜிக்கல் வச்சு, ஓகேங்களா? க்ரூடுனால புதுசு நம்மளுக்கு, அதனால் கொஞ்சம் இண்டிகேட்டர்லாம் யூஸ் பண்ணி எடுத்தோம். இந்த பர்டிகுலர் பிளேஸிலேருந்து இந்த ரேலி ஜஸ்ட் ஒரு இருபது பாயிண்ட் ரேலி என்ன பண்ணோம் அப்படின்னா க்ரூடில் இன்றைக்கான ப்ராஃபிட் நம்ம எடுத்திருந்தோம். இதுதான் என்னோட ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி, ஓகேங்களா? இன்றைக்கி எக்ஸ்பீரியம் கூட க்ரூடில், அதனால் சும்மா அங்கே ஒரு ட்ரேடு போட்டோம். அதனால் அந்த ஸ்னைப்பரு ஹெச்எல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஆப்ஷன் ட்ரேடிங்கும் யூஸ் ஆகும். நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், ட்ரேட் பண்ணால் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். ஓகே, சரிங்க. அப்போ ஸ்னைப்பர் நம்ம சொன்ன மாதிரி ஏபிசி பேட்டர்ன் தான் ஒர்க் ஆயிடுச்சுங்கிறது முடிஞ்சு போச்சு. அப்போது எர்த்தில் என்ன பண்ணுறோம் நம்மளுக்கு ஹிண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எர்த் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand three eighty சிக்ஸுங்கிறது இன்றைக்கான ஹை பாயிண்ட்டுங்க. Twenty three thousand three nought ஒன்றுங்கிறது low point. அப்போ முந்நூற்றி ஒன்று முந்நூற்றி எண்பத்தாறுங்களா? ஸோ அதை மட்டும் மேக் பண்ணி பார்த்துடலாமா? முந்நூற்றி ஒன்று முந்நூற்றி எண்பத்தாறுக்கு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் நம்ம முந்நூற்றி ஒன்று தென் முந்நூற்றி எண்பத்தி ஆறு லெவல்ஸ் மேக் பண்ணிட்டோமா? இந்த லெவல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். First five minutes candle close பண்ணி என்ன பண்ணுவோம் நம்ம? ஃபஸ்ட்டு கேண்டில் முடிஞ்சுன்னா அந்த க்ளோஸ் ப்ரைஸ் எது நியரஸ்ட்டில் இருக்குன்னு பார்ப்போம். இருபத்தி மூணு முந்நூறு. அப்போ இமீடியட்டாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா இருபத்தி முந்நூறோட கால் புட்டு எடுப்போங்க. ஸோ இருபத்தி முந்நூறு கால், இருபத்தி மூணு முந்நூறு புட்டு எடுத்தாச்சு. ஸோ ரெண்டு எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸோட கேண்டில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸோட கேண்டிலோட ஹை அண்ட் லோ எடுத்து பார்ப்போம். நான் என்ன பண்ணுறேன்னா ஹர்சர் வைக்கும்போது நீங்கள்லாம் என்ன பண்ணுங்கள், இப்போ புட்டோட ஹை லோ பார்க்குறேன். High one nought one, low eighty ஒன்று. அப்போது எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னா காலோட ஓஹெச்எல்சி மினிமம் டூ பாயிண்ட் இதுக்கு பிட்வீனில் வரணும். ஸோ இப்போ எயிட்டி ஒன்றுக்கும் ஒன் not ஒன்றுக்கும் பிட்வீன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரைஸுங்கிறது பிலோ the eighty ஒன்று கிடையாது. தென் நைன்ட்டி ஃபோர் ஒரு வேல்யூ கிடச்சிருச்சு. தென் லோ ப்ரைஸும் க்ளோஸ் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the put ஆப்ஷனோட high and low. அப்போது வெறும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, முடிஞ்சு போச்சு. அப்போ கண்டிப்பாக ஸ்வாப் மெத்தட் யூஸ் பண்ண முடியாது. ஸ்வாப் மெத்தட் யூஸ் பண்ண முடியல அடுத்து என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ஹை யார்? புட்டு ஒன் not ஒன்று. லோவஸ்ட் லோ யார்? காலு ஃபார்ட்டி சிக்ஸு. அப்போது இந்த ஒன் not ஒன்னையும் ஃபார்ட்டி சிக்ஸை நான் என்ன பண்ணுறேன்னா ஆட் பண்ணுறேன். One nought one plus forty six divide by two, seventy three point five. இந்த செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா க்யூப் ரூட் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ கியூப் ரூட் கால்குலேட்டர், அதில் வந்து செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இதை கால்குலேட் பண்ணிங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட் கிடைக்கும். இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், என் number multiple with same number seventeen. இது வந்து ரவுண்ட் என்ன பண்ணலாம், நான் எயிட்டீன் வச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த எயிட்டீன் அப்படிங்கிற நம்பரை seventy three point five seventy ஃபோர்னு வச்சுக்கிட்டேன். அது வந்து ப்ளஸ் பண்ணுறேங்க நைன்ட்டி டூ. அதே போல் eighteen minus seventy four fifty six. அப்போ என்ன கிடச்சிச்சு எனக்கு? ரெண்டு வேல்யூ கிடச்சிருச்சா ஆக்சுவலாக மார்க்கெட்டில் நைன்ட்டி டூ ஃபிஃப்டி சிக்ஸு. அந்த ரெண்டு வேல்யூ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மாற்றி மாற்றி மேக் பண்ண போகிறேன். Ninety two தென் தென் வந்து ஃபிஃப்டி சிக்ஸு ரெண்டு பேரும் என்ன பண்ணியாச்சு, நம்ம இதில் மேக் பண்ணியாச்சு. அதே போல் இங்கேயும் அந்த நைன்ட்டி டூவையும் ஃபிஃப்டி சிக்ஸையும் மேக் பண்ண போகிறேன். இது மேக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பாட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். ஸ்பாட்டு இந்த ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் ட்ரேட் ஆச்சுன்னா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் ட்ரேட் ஆச்சுன்னா பை கிடைச்சா பை, செல் கிடைச்சா செல்லுங்கிற மாதிரி மாற்றி மாற்றி ட்ரேட் பண்ணணும். இதை வந்து கீழே பிரேக் அவுட் பண்ணும்போது புட்டு அவன் ஹை பிரேக் அவுட் பண்ணுறான்னு இல்லையோ அது தேவையில்லை. பட் மினிமம் கால் அப்படிங்கிறவன் அவனோட லோ கீழே கிராவிட்டி ஆக்டிவேட் ஆகிருக்கணும். அதே போல் மேலே பிரேக் அவுட் பண்ணும்போது புட்டோட லோ கீழே ஆக்டிவேட் ஆகிருக்கணும். இந்த கண்டிஷன் இருந்தால் தான் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு கீழே பிரேக் அவுட் பண்ணியிருக்கான் அப்படி நான் எடுத்து பார்ப்பேன், கால் லோ கீழே போயிருக்கா, எஸ் போயிருக்கு. ஆனால் வித்தின் ஃபிஃப்டி மினிட்ஸ் எனக்கு என்ன பண்ணிச்சு, மறுபடியும் உள்ளே போயாச்சு. அப்போ என்ன பண்ணோம், மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துட்டான். ஸோ அந்த சப்போர்ட் எடுக்கும் போது இவன் எக்ஸாக்ட்லி ஹைலேருந்து ரிவர்ஸில் ஆகிறான், இவன் லோலேருந்து ரிவர்ஸ் ஆகிறான். அப்போ இந்த பாயிண்ட் முடிஞ்சிச்சு. திரும்ப நைன்ட்டி டூ காலோட ஹை பிரேக் அவுட் பண்ணியிருக்கான், புட்டோட லோ பிரேக் அவுட் பண்ணியிருக்கான். அப்போ மேலே தானே ப்ரோ போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு கால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், ஸ்பாட் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணியிருக்கணும். பண்ணவே இல்லை. பின்ன எப்படி போகும், போகாது, முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ரிவர்சல் தான் ஆகும். ரிவர்சல் பாயிண்ட் அடுத்து புட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருந்து சடன்லி ஒரு ஸ்பைக்கு தான் நம்மளோட ஸ்னைப்பரோட ஒரு என்ட்ரி பாயிண்டாக இருந்தது. திரும்ப புட்டு ஹைக்கு மேலே பிரேக் அவுட்டு, அந்த புட்டு ஹைக்கு மேலே பிரேக் அவுட் பண்ணும்போது கால் பார்த்தீங்கன்னா ஈவன் அவனோட லோ கூட பிரேக் அவுட் பண்ண முடியலை. அப்போ எப்போ நான் திரும்ப ரிவர்ஸ் ஆகலாம் ஆகிட்டான், கரெக்டுங்களா? அகைன் ஒரு பிரேக் விட்டு ஆனால் லோ பிரேக் அவுட் பண்ண முடியல. இதே டயத்தில் எனக்கு ஸ்பாட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் என்ன பண்ண முடியல, லோக்கு கீழே நிற்கவே முடியல. அப்போது லோவை பிரேக் அவுட் பண்ணும்போது மினிமம் காலோட லோ கீழே போயிருக்கணும், ஹையை பிரேக் அவுட் பண்ணும்போது புட்டு அவனுடைய லோ கீழே போயிருக்கணும். இதுதான் கிராவிடேஷன், ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு குறிக்கிறது. அது நடக்கலைன்னா என்ன ஆகாது, அந்த டைரக்ஷன் மார்க்கெட் போகாது, ஆப்போசிட் இப்படி தான் பிச்சுக்கிட்டு போகும். ஓகேங்களா? சினாரியெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்புகிறேன். அவ்வளோதாங்க கான்செப்ட்டு. அப்போ இதில் ஸ்னைப்பர் எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணாலும் ஓகே தான், ஹச்எல்ஸ் எடுத்து ட்ரேட் பண்ணாலும் ஓகே தான், இல்லை எர்த்தில் வச்சு ட்ரேட் பண்ணாலும் ஓகே தான். இந்த மூணு மெத்தடில் உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். நான் வந்து ஹெச்எல்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப ரேர் டைமில் ஸ்னைப்பர் நான் வாட்ச் பண்ணுவேன். ஓகேங்களா? பட் உங்களுக்கு வந்து இதில் எது பெஸ்ட்டு, எது ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு எது ப்ராஃபிட்டபிள் அதிகமாக தரும் நம்புறீங்களோ அதை நீங்கள் ச ஃபஸ்ட்டு எடுத்துனே நாளைக்கே போய் இந்த லெவல் அவ்வளோதான் லெவல்ஸ் எனக்கு யூடியூப்பில் கிடச்சிருச்சு, நாளைக்கே நான் என்ட்ரி எடுக்கிறேன், நான் கோடி எழுறேன் அப்படிலாம் பண்ண முடியாது. இதை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா? ஒன் மா ஒன் மந்த் வந்து ப்ரீ சார்ட்டு போஸ்ட் மார்க் நீங்களாக ட்ரா பண்ணிவிட்டு என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு சிங் சிங்கிள் லாட்டு இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த கான்செப்ட் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். இது ஒரு பிஸ்னஸ், ஒரே நாளில் ஒரே பாட்டிலலாம் நாங்கள் பெருசாக ஆக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்க மறக்காம லைக் பண்ணிங்கன்னா ஸோ இன்னும் அடுத்தடுத்த வீடியோங்கிறது மோர் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லைக் அப்படிங்கிறது ஆக்சுவலாக எப்படி சொல்ல, இந்த யூடியூப்பில் நீங்கள் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன். ஓகேங்களா? Thank you.
Yeah.